மது குடிப்பதால் ஒருவன் கொலைகாரனாக மாறுவான், மது குடிப்பதால் ஒருத்தன் கற்பழிப்பு செய்வான், மது குடிப்பதால அவன் வந்து கொள்ளையடிப்பான், மது குடிப்பதனால எல்லா தீமைகளும் செய்யக்கூடியவனாக இருப்பான். அப்ப இவர் எப்படி நபிகள் நாயகத்தின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாட முடியும் என்பது ஒரு நியாயமான கேள்வி. திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்துல நின்று அவர் வெற்றி பெற்று மனிதநேய மக்கள் கட்சின்னு எதற்காக ஆரம்பித்தாரோ அதை தூக்கி எறிஞ்சிட்டு ரெண்டு மூணு எலும்பு துண்டுக்காக ஐயா ஸ்டாலின் காலை நக்குனதன் விளைவு தான் இன்னைக்கு அவர் கட்சி நக்கிக்கிட்டு போயிருச்சு. திருட்டுக்கு எதிராக கடுமையாக பேசியிருக்கிறார். திருடுனா கையை வெட்டணும்னு சொன்னவர் நபிகள் நாயகம். ஆனா நபிகள் நாயகத்தினுடைய போதனையில அங்க கொண்டு வந்தோம்னா திருடுனா கையை வெட்டணும்னா எத்தனை திமுக காரன் கை இல்லாம அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். எல்லாமே திருட்டு பயல்களா இருந்தா என்ன பண்றது? முஸ்லீம்கள் ஒரு பாடம் கற்க வேண்டும். நம்மை பயன்படுத்தி, நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி பாஜக பூச்சாண்டியை காட்டுவதன் மூலம் ஜவாஹிருல்லாவோ நவாஸ்கனியோ நெல்லை முபாரக்கோ, அது முஸ்லீம் லீக்னு பேரு சொன்னாலும் சரி, மனிதநேய மக்கள் கட்சின்னு சொன்னாலும் சரி, அல்லது எஸ்டிபிஐன்னு சொன்னாலும் சரி, இவர்கள் வாக்குக்காக நம்மை விலை பேசுகிறார்கள். திமுகவிடத்தில் அடிபணிந்து போவதற்காக, அவர்கள் ஆதாயத்திற்காக நம்மளை அடிமைகளாக பார்க்கிறார்கள். முஸ்லீம்கள் உணரணும். நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்துறார் ஐயா ஸ்டாலின். அவர் சொல்றாரு, நாங்கள் முத்தலாக்கை எதிர்த்தோம்னா நீ எப்படியா எதிர்ப்ப? நபிகள் நாயகம் ஆதரிச்ச ஒரு விஷயத்தை நீ எதிர்த்தா இங்க உள்ள முஸ்லீம்கள் முட்டா பயல் நினைச்சியா? நபிகள் நாயகம் சிந்தித்து பாருங்கள்னு சொன்னாங்க. இஸ்தப்தி மின் கல்பக்க, உங்களுடைய எது செய்வதென்றாலும் உள்ளத்தை தொட்டு பேசுன்னு. ஐயா ஸ்டாலின் உள்ளத்தை தொட்டு பேசல, வாக்கு வங்கிக்காக வாயிலிருந்து வடை சுடுறாருன்னா எனக்கு கோபம் வருமா வராதா? நாங்க என்ன சொல்றோம்னா, வா ஒரு ஸ்டேஜ் போடு. நபிகள் நாயகத்தின் வழிமுறையில இன்னைக்கு நல்லாட்சி செய்வது நரேந்திர Modi யா இல்ல நாசகர ஆட்சியை செய்கிற திரு ஸ்டாலின் அவர்களால் பேசுவோம். பேசுவதற்கு வாருங்கள்னு வராம இதுக்கு நீ கத்தி எடுத்துட்டு என்ன குத்ததான் வருவேன்னா வாடா பாத்துக்குவோம். உயிர் ஒரு வாட்டி அது இறைவன் சொல்ற நாளைக்கு தான் போகும். GST வரி குறைப்பை இன்றைக்கும் தவறாக பேசுகிற திமுக Congress ஒரு நான் புள்ளி விவரம் சொல்றேன். சாதாரணமாக பெண்கள் பயன்படுத்துகிற நாப்கின் இருக்குல்ல, அதுக்கு கூட Congress ஆட்சி காலத்துல பதிமூணு சதவீதம் வரி விதிச்சாங்க. வெக்கமா இல்லை இவங்க?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயலாளர் சிறுபான்மையினர் அணி வேலூர் இப்ராஹிம் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின் தலைமையில், அதாவது சிஎம் தலைமையில் வந்து பார்த்தோம்னா நபிகள் நாயகத்தோட ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் வந்து ரொம்ப பிரபலமாக கொண்டாடப்பட்டுச்சு சார். அதில் அவர் பேசும்போது கூட சொல்றாரு, இந்த மாதிரி நபிகள் நாயகத்தோட வழியில் தான் நாங்கள் வந்து திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. உங்களோட பார்வை என்ன சார் இதில்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய மக்களின் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் ஒரு அரசியலுக்காக அவரை பயன்படுத்துவது என்பது ஏற்புடையதே இல்லை. ஒருவேளை வாக்கு வங்கிக்காக ஐயா ஸ்டாலின் இது நபிகள் நாயகத்தினுடைய ஆட்சி அல்லது இஸ்லாமியர்கள் நலன் பயக்கும் ஆட்சின்னு சொன்னால், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அவருடைய பிறந்தநாள் விழாவை நினைவுபடுத்தி கொண்டாடக்கூடியவர். அவர் வாழ்க்கையில் சொன்ன மிக முக்கியமானது, மதுதான் தீமையின் தாய், மது குடிப்பதால் ஒருவன் கொலைகாரனாக மாறுவான், மது குடிப்பதால் ஒருத்தன் கற்பழிப்பு செய்வான், மது குடிப்பதால அவன் வந்து கொள்ளையடிப்பான், மது குடிப்பதனால எல்லா தீமைகளும் செய்யக்கூடியவனாக இருப்பான். அப்போ அந்த தீமைகளின் தாயை ஒழிக்க வேண்டும், மது குடிப்பவனை எண்பது சாட்டை அடிகள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஐயா ஸ்டாலின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மதுவை விற்று அதன் மூலம் மக்களினுடைய மனங்களை நொறுக்கி ஏழை தாய்மார்களுடைய தாலிகளை பிடுங்கி அசாதாரணமான ஒரு சூழலில் பல இளைஞர்களின் வாழ்க்கையை உருவாக்கி இருக்கிறார். அப்ப இவர் எப்படி நபிகள் நாயகத்தின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாட முடியும் என்பது ஒரு நியாயமான கேள்வி. இரண்டாவது, இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் சொல்ற திரு ஜவாஹிருல்லா, திரு நெல்லை முபாரக் இவங்கெல்லாம் போறாங்க. ஜவாஹிருல்லா யாரு? மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர். அது நாலு நாளைக்கு முன்னால. இன்னைக்கு அவர் லெட்டர் பேடு கூட இல்லாத, மத்திய அரசோ அல்லது தேர்தல் ஆணையமோ அங்கீகரிக்கப்பட முடியாத ஒரு நிலைக்கு போயிட்டார். இதுக்கு என்ன காரணம்? மூணு முறை திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்துல நின்று அவர் வெற்றி பெற்று மனிதநேய மக்கள் கட்சின்னு எதற்காக ஆரம்பித்தாரோ அதை தூக்கி எறிஞ்சிட்டு ரெண்டு மூணு எலும்பு துண்டுக்காக ஐயா ஸ்டாலின் காலை நக்குனதன் விளைவு தான் இன்னைக்கு அவர் கட்சி நக்கிக்கிட்டு போயிருச்சு. இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இவர் உண்மையாகவே இஸ்லாமிய நலன் பயக்கக்கூடியவராக இருந்திருந்தா கடந்த காலத்தில் இந்த கட்சி தொடங்கும் போது என்ன சொன்னார்? முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி இருக்கு, அது திமுகவிற்கு அடிமை சேவகம் பண்ணுது, அவர்கள் சுயமா திமுகவை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்பதில்லை, நாம ஒரு புது கட்சியை ஆரம்பிக்கிறோம் இஸ்லாமியர்களுக்காக, சட்டமன்றத்தில் தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று நம்ம எம்எல்ஏவாக போவோம், எந்த கட்சியோடு கூட்டணி என்றாலும் நமக்கான தனி சின்னத்தில் நிற்கணும், இப்படியெல்லாம் சொல்லி கூட்டம் சேர்ப்பதற்கு முஸ்லிம்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை வளர்த்து நம்ம சென்னையில் இருக்கிற அமெரிக்கன் கான்சுலேட் உட்பட பல இடங்கள்ல கல்லெறிஞ்சு வன்முறையாக்கி, ஆம்பூர் போன்ற நகரங்களில் காவல்துறையை தாக்கி வன்முறையாக்கி ஒரு வன்முறை அமைப்பாக தமுமுகவிலிருந்து மனிதநேய மக்கள் கட்சின்னு இஸ்லாமிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்து ஒரு பெரிய மோசடியாக அந்த மக்களை ஏமாத்தினார். ஏன் இவர் இப்படி செய்யறாரு அப்படின்னா, இதே ஜவாஹிருல்லா தான் சிமி என்கிற ஒரு பயங்கரவாதம் செய்த தடை செய்யப்பட்ட அமைப்பு, அதனுடைய உறுப்பினராக இருந்தவர். அப்போ ஒரு பயங்கரவாதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பிலிருந்து பயிற்சி பெற்று வந்த திரு ஜவாஹிருல்லா தான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுவும் திமுகவுக்கு எதிராக ஆரம்பிக்கிறாரு. சொந்த சின்னத்தில் நின்று சட்டமன்றத்துக்கு உறுப்பினராக வேண்டும் என்று சொல்லிவிட்டு இதுல நிறைய இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அவர்கள் கைது செய்யப்பட்டு, இன்னொரு பக்கம் இதே ஜவாஹிருல்லா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணத்தை அந்நிய செலவாணி ஒழுங்கா கெட்டாம அதுல ஒரு ஹவாலா ஊழல் பண்ணி அதுக்கும் சிறை தண்டனையை அனுபவிக்கப்பட்டு இப்ப அவருமே பெயில்ல இருக்கிறாரு. தற்சமய தடையாணையில தான் அவர் தப்பித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஜவாஹிருல்லாவை இஸ்லாமிய சமூகம் எப்படி நம்புதுன்னு கேள்வியை நான் எழுப்ப விரும்புறேன். ஏன்னா மக்களை அநியாயமாக பொய் சொல்லி இஸ்லாமிய மக்களை நடுத்தருவில் நிக்க வச்சுட்டு இவர் மட்டும் இன்னைக்கு எம்எல்ஏவா இருந்து சொந்த கட்சியை தொலைச்சிட்டு போயிருச்சு.
எவ்வளவு பெரிய மோசடி. அதே மாதிரி நீங்க பாருங்க, நெல்லை முபாரக் அப்படின்னு இவர் எஸ்டிபிஐ கட்சின்னு சொல்றாரு. இந்த கட்சி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் India ங்கிற பயங்கரவாத அமைப்பினுடைய அடிப்படையில இன்றைக்கு இவர்கள் செயல்படுறாங்க. அதனுடைய நட்பு அமைப்பு தான் எஸ்டிபிஐ கட்சி. இவர் இன்னைக்கு திமுகவோட ரொம்ப நெருக்கமா போய் அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. என்னன்னா, நபிகள் நாயகத்தினுடைய செயலை பாடத்திட்டத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லதுதான். ஆனா நபிகள் நாயகத்தினுடைய செயலை பாடத்திட்டத்தில் வைக்கணும்னா அவரு வந்து திருட்டுக்கு எதிராக கடுமையாக பேசியிருக்கிறார். திருடுனா கையை வெட்டணும்னு சொன்னவர் நபிகள் நாயகம். ஆனா இங்க திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல இருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து எல்லோருமே எப்படி இருக்காங்கன்னா திருட்டு பயல்களா இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, செம்மண் திருட்டு பொன்முடி கைது, மணல் திருட்டு துரைமுருகன் சம்பந்தப்பட்டு மூவாயிரம் கோடி ஏமாத்திருக்கிறான்னு அந்த கட்சிக்காரர்களே அறிக்கை விடக்கூடியதை பாக்குறீங்க. அதே மாதிரி பாட் பாட்டிலுக்கு பத்து ரூபா திருட்டு, நம்ம மதுபான ஊழல்ல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, இப்படி ஒவ்வொரு திருட்டுமே, கடைசியாக கிட்னி திருட்டு, அதில் பார்த்தீங்கன்னா திமுக காரன் தான் திருடுறான், திமுக சம்மந்தப்பட்ட மருத்துவமனையில தான் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் நடக்குது. இவ்வளவு கொடுமை. அப்போ நபிகள் நாயகத்தினுடைய போதனையில அங்கே கொண்டு வந்தோம்னா திருடுனா கையை வெட்டணும்னா எத்தனை திமுக காரன் கை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். எல்லாமே திருட்டு பயல்களாக இருந்தால் என்ன பண்றது? அப்போ இவர்கள் எதை பேசுறாங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியமற்ற விஷயத்த திமுக வந்து பெயரளவில் இஸ்லாமியர்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கே தவிர சட்டமன்றத்தில் ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. ஒரு முழுக்க முழுக்க அந்த மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. ரெண்டு அமைச்சர்கள் அறிவித்து பிறகு ஒரு அமைச்சராக்கி ஆறு மாசத்துக்கு செஞ்சி மஸ்தான் அமைச்சர், பிறகு அதே சிறுபான்மை துறைக்கு ஆறு மாசத்துக்கு நா நாசர் அமைச்சர். இதுதான் இவர்கள் இஸ்லாமிய மக்கள் மீது காட்டுற பரிவு, பாசம். இவர்கள் கல்விக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க திமுக ஆட்சியில, இஸ்லாமிய மக்கள் பொருளாதார வளர்ச்சியில எவ்வளவு மேம்பட்டு இருக்காங்க, அந்த புள்ளி விவரம்ல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இஸ்லாமிய பகுதிகள் பார்த்தீங்கன்னா குறுகிய சாலைகளா இருக்கும். அதே மாதிரி நிறைய அடிப்படைவாத சக்திகள் உருவாவதற்கான வேலைகள் நடக்கும். அங்கதான் குண்டுவெடிப்புகளுக்கான திட்டம் நடத்தப்படும். அங்கதான் பயங்கரவாத சக்திகள் பிடிபடுவார்கள். என்ஐஏ சோதனை நடத்தினா அங்கதான் போவாங்க. ஒரு மேலப்பாளையத்துல, ஒரு கோயம்புத்தூர் உக்கடத்துல, குனியமுத்தூர்ல, ஒரு காயல்பட்டணம், இப்படி இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிற இடத்துல வாக்கு வங்கிக்காக என்ன பயங்கரவாதத்தை அடிப்படைவாதத்தை அவர்கள் அந்த இளைஞர்கள் செய்தாலும் அதை கரெக்டா ஆய்வு செய்து அந்த சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காம ஐயோ அதனால ஓட்டு போயிருமன்ற பயம் இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள்லாம் கல்வி அறிவில ரொம்ப குறைஞ்சு போயிருக்கிறாங்க தமிழகத்துல. அது மட்டும் இல்லாம பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு ஒரு பெரிய பின்தங்கிய சூழல்ல பார்க்கிறோம். நீங்க பிரதமர் நரேந்திர Modi யை எதிர்க்கிற இஸ்லாமியர் இடத்துல கேட்பது மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபா அவர் ஒதுக்கி இருக்கிறாரு. இது நீங்க ஓட்டு போடுவீங்கன்னு நினைச்சு ஒதுக்குனாரா? கிடையாது. பட்ஜெட்ல ஒதுக்குனது சிறுபான்மை சமூகம் மேல வரணும் அப்படின்னு தான். ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்பதற்கான மானியத்தை கொடுத்திருக்கிறாரு சிறுபான்மை சமூகத்துக்கு. இது வாக்கு வங்கிக்காக கிடையாது. அந்த சமூகம் கல்வியில வெளிவரணும் அப்படின்னா மதரசா பாடத்திட்டம் என்றாலே வெறும் மதக்கல்வி என்று சொல்லி அந்த இடத்துல ஆஹ் மிகப்பெரிய மூளைச்சலவை செய்து சமீபத்துல கோயம்புத்தூர்ல கூட ரெண்டு தீவிரவாதத்தை ஊக்குவிச்ச ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க மதரசாவுக்குள்ளார. அப்ப இந்த மதரசா என்ற கல்வியை வெளிப்படையாக ஒரு கையில் திருக்குரான் ஒரு கையில் கம்ப்யூட்டர்னு மதரசா கல்வியை உலக கல்வியோடு இணைந்து கொடுங்க அப்படின்னு சொல்றது நல்லதா? இல்லை இந்த மத அடிப்படைவாதிகள் தவறான முறையில போதித்து மதரசாவை பயங்கரவாத முகாம்களாக ஒரு சில இடங்களில் உருவாக்குகிறார்கள். இது ஐயா ஸ்டாலின் ஆட்சியில் இப்படி நடப்பதை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இஸ்லாமியர்கள் நலன் பயக்கக்கூடியதற்காக இவர்கள் எந்த காரியமும் செய்யாம சும்மா நபிகள் நாயகத்தின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் கொண்டாடுறது முற்றிலுமாக சிறுபான்மை சமூகத்தை ஏமாற்றுகிற ஒரு கோஷம். எப்படி திரு Udhyanidhi ஸ்டாலின் கிறிஸ்துவர்கள் முன்னால போய் என் பொண்டாட்டி கிறிஸ்துவரா இருக்கிறாரு, நான் கிறிஸ்துவன் என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன், தான் இந்துவாக இருந்து கொண்டு அப்படி ஒரு வேஷம் போடுவதை அந்த மக்கள் ஏமாறுவாங்க அப்படின்னு கிறிஸ்துவ மக்களை பார்த்து ஒரு நாடகம் அவருடைய மகன் நடிக்கிறாரோ, அது மாதிரி அப்பா ஸ்டாலின் அவர் வந்து இஸ்லாமிய மக்கள்கிட்ட நான் நபிகள் நாயகத்தை போன்று உங்களை இது பண்ணுவேன், உங்களுக்கு ஒரு நல்லாட்சி நாங்கள் தான் பாதுகாப்பாக கொடுப்போம். என்ன பாதுகாப்பாக நீங்கள் கொடுத்தீங்க? இஸ்லாமியர்கள் வந்து உங்க ஆட்சியில மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆம்பூர்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாட்களுக்கு முன்னால துப்பாக்கியோட மிகப்பெரிய வாள் பயங்கர ஆயுதங்களோட மூணு இஸ்லாமியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் திமுக ஆட்சியில. என்ன பிரச்சனை, ஏன் கைது செய்யப்பட்டார்கள், அவர்களுக்கு பின்னால என்ன இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு எந்த ரெக்கார்டும் கிடையாது. அதே மாதிரி மேலப்பாளையத்துல முன்னாள் காவல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் அவர் சொல்றாரு, என்னை கொல்ல பார்க்குறாங்க இங்க இருக்கிற அடிப்படைவாத சக்திகள், வக்ஃபு சம்பந்தமாக நிறைய நிலங்களை வந்து ஆக்கிரமித்து வச்சிருக்கிறாங்க, அது சம்பந்தமா நான் வந்து கலெக்டர்கிட்ட பேசினாலும் மற்றவரிடத்தை பேசினாலும் காது கொடுத்து கேட்கலன்றாரு. ஐயா ஸ்டாலினும் அதை காது கொடுத்து கேட்கல, அவரையுமே வந்து வெளியே வச்சு வெட்டி கொல்றாங்க. அப்ப அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த படுகொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பயங்கரவாத சக்திகள் யார், மேலப்பாளையத்தில் யார் இருக்கிறா உங்களுக்கு தெரியாதா? அப்ப அதை அப்படியே சைலண்டா மூடுறீங்க. புதுக்கோட்டையில பார்த்தா ஒரு சமூக நல ஆர்வலர் அங்க மணல் திருட்டு நடக்குது, திமுக காரன் கொள்ளையடிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமியர் வந்து குரல் கொடுக்குறார் ஜகபர் சாதிக்குன்னு சொல்லி, அவரையுமே என்ன செய்யறாங்க, கா லாரி ஏற்றி கொலை செஞ்சு அதுக்கு சும்மா கண் துடைப்பு நடந்து அந்த கொலைக்கு பின்னால யாரு, அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் என்ன, எந்த திமுக காரர்கள் அந்த மணல் கொள்ளையில் ஈடுபட்டாங்க, எதுவுமே கிடையாது. இப்ப கொத்து கொத்தாக இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் கொலை செய்யப்படுவதையும் ஐயா ஸ்டாலின் அரசு வேடிக்கை பார்க்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியத்தின் பெயரால் தவறான பயங்கரவாத சக்திகள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள், அவர்களையும் வாக்கு வங்கிக்காக சால்ஜாப் சொல்லக்கூடிய அரசா இது இருக்கு. இந்த மாதிரி பாஜக செய்யாது. தவறு என்றால் தவறு, எந்த மதத்தினராக இருந்தாலும் மதத்தின் பெயராலோ அல்லது மொழியின் பெயராலோ பயங்கரவாதத்தை ஊக்குவித்தால் அவர்களை கடுமையாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். அதில் இஸ்லாமியர்கள் செஞ்சா ஐயோ இஸ்லாமியர்கள் அப்படிலாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேசம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்றால் அதில் நம்ம உறுதியா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். இந்த விஷயங்களை ஏன் ஐயா ஸ்டாலின் செய்யலைன்னா, அவர்களுக்கு அடிவரடியாக இங்கே இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா போன்றவர்களோ, எஸ்டிபி நெல்லை முபாரக் போன்றவர்களோ, இன்னொரு மனிதனை ஜனநாயக கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சார் தமீமுன் அன்சாரி, கடந்த கால சட்டமன்ற உறுப்பினர். இன்னைக்கு அவர் கட்சியுமே முடிஞ்சு போச்சு, தேர்தல் ஆணையம் நிராகரிச்சிட்டாங்க. இனியெல்லாம் ஒரு கட்சிக்கே லாய்க்கு கிடையாது, பேருக்கு கட்சின்னு சொல்ல போய் ரெட்டலையில் நிற்ப, இல்லை திமுக நிற்ப, இல்லை இன்னொருத்தன் பின்னால போய் நிற்ப, எதுக்குடா முஸ்லீம்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு காரி துப்பாத குறையா இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம்.
முஸ்லீம்கள் ஒரு பாடம் கற்க வேண்டும். நம்மை பயன்படுத்தி, நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி பாஜக பூச்சாண்டியை காட்டுவதன் மூலம் ஜவாஹிருல்லாவோ நவாஸ்கனியோ நெல்லை முபாரக்கோ, அது முஸ்லீம் லீக்னு பேரு சொன்னாலும் சரி, மனிதநேய மக்கள் கட்சின்னு சொன்னாலும் சரி, அல்லது எஸ்டிபிஐன்னு சொன்னாலும் சரி, இவர்கள் வாக்குக்காக நம்மை விலை பேசுகிறார்கள். திமுகவிடத்தில் அடிபணிந்து போவதற்காக, அவர்கள் ஆதாயத்திற்காக நம்மளை அடிமைகளாக பார்க்கிறார்கள். முஸ்லீம்கள் உணரணும், பாஜக என்ன செஞ்சிச்சு, என்ன துரோகம் விளைவித்தது உங்களுக்கு. அதே கூட்டத்தில் ஐயா ஸ்டாலின் பேசுறார், நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாள் விழா. அப்போ என்ன, நபிகள் நாயகம் எதை செய்தாரோ அதை இஸ்லாமிய சமூகம் செய்யணும்னு சொல்லணும். அந்த கூட்டத்தில் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, முத்தலாக் தடை சட்டத்தை நான் எதிர்த்தேன்றாரு. நபிகள் நாயகம் முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்தவர். நபிகள் நாயகம் காலத்துல முத்தலாக் என்று சொல்லக்கூடிய ஒரே நேரத்தில் மூன்று தலாக்குகள் இன்ஸ்டன்டா சொன்னா அது அப்படி ஏற்க முடியாது என்று தடை செய்தவர் நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் தடை செய்ததை நரேந்திர Modi அவர்களும் தடை செய்தார் என்றால், நபிகள் நாயகத்தின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் விழாவில் இஸ்லாமியர்கள் நரேந்திர Modi யை புகழ்ந்தணும், பாராட்டணும். ஆனா இந்த முட்டாப்பயல்கள் ஜவாஹிருல்லாவா இருக்கட்டும், இந்த நெல்லை முபாரக்கா இருக்கட்டும், இவனுங்க காசு பறிக்கிறதுக்காக நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்துறார் ஐயா ஸ்டாலின். அவர் சொல்றாரு, நாங்கள் முத்தலாக்கை எதிர்த்தோம்னா நீ எப்படியா எதிர்ப்ப? நபிகள் நாயகம் ஆதரிச்ச ஒரு விஷயத்தை நீ எதிர்த்தா இங்க உள்ள முஸ்லீம்கள் முட்டாப்பயல் நினைச்சியா? உன்கிட்ட வாங்கி திங்கிற ஜவாஹிருல்லாவை நெல்லை முபாரக்க வேணா மேடையில் உட்காந்துட்டு கை தட்டுவானுங்க. எங்களுக்கு கொதிக்குது. நபிகள் நாயகத்தினுடைய தோழர்களுக்கு அவர் சொன்னது ஒரே நேரத்தில் மூன்று தலா கொடுக்க கூடாது அப்படின்னு கண்டிச்ச ஒரு விஷயத்தை ஐயா ஸ்டாலின் வந்து நபிகள் நாயகத்தின் மேடையிலிருந்து அவர் அவமானப்படுத்துறதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அதே மாதிரி சொல்றாரு, சிஏஏவை நாங்கள் எதிர்த்தோம், அதிமுக ஆதரித்தது, அதிமுக அறிவு இருக்கு அதனால ஆதரிச்சாங்க. சிஏஏ என்பது அது பிற மக்கள் பாகிஸ்தான்ல, ஆப்கானிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத சக்திகளால் தாக்குதலுக்குள்ளாகி அவன் அகதியா இந்த தேசத்துக்கு வரான், அவனுக்கு குடியுரிமை கொடுப்பது. நீங்க இந்த தேசத்துல பாரதத்துல பிறந்த இஸ்லாமியர்களை வெளியேற்றக்கூடிய சட்டம் இல்லை. ஆனா அதை நான் எதிர்த்தேன்னா அறிவு கட்டவங்க எதிர்ப்பாங்க, அறிவுள்ளவர்கள் ஆதரிப்பார்கள். இது பாமரனுக்கும் புரியும். இதை போய் வந்து நபிகள் நாயகத்தின் பிறந்த நாள் விழாவில் சொல்றதா இருந்தா நபிகள் நாயகம் சிந்தித்து பாருங்கள்னு சொன்னாங்க. இஸ்தப்தி மின் கல்பக்க, உங்களுடைய எது செய்வதென்றாலும் உள்ளத்தை தொட்டு பேசுன்னு. ஐயா ஸ்டாலின் உள்ளத்தை தொட்டு பேசல, வாக்கு வங்கிக்காக வாயிலிருந்து வடை சொல்றாருன்னா எனக்கு கோபம் வருமா வராதா? என்னை போன்ற நியாயமான தேசபக்தர்களாக இருக்கிற இஸ்லாமியர்கள் ஏன் நபிகள் நாயகத்தை நபிகள் நாயகத்தின் புகழக்கூடிய மேடையிலேயே ஐயா ஸ்டாலின் இழிவுபடுத்துகிறார்? ஏன் வந்து தவறா இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறார்? இதுக்கு வந்து மானங்கெட்டு போன இந்த சில இஸ்லாமிய தலைவர்கள் சொல்லக்கூடியவனுக்கெல்லாம் ஏன் கை தட்டுறானுங்கன்னு கோபம் வருமா வராதா? இந்த கோபத்தை நாங்கள் பிரதிபலிக்கிறோம். அதனால நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை நீங்கள் கொண்டாடுவதற்கு அருகதையற்றவர்கள். நாங்கள் தான் நபிகள் நாயகத்தினுடைய நற்செயல்களை போற்றுகிறோம். அதனால தான் சொல்றோம், இன்றைக்கு நரேந்திர Modi அவர்கள் சொல்லுகிறார், தேசத்தை பாதுகாப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இதை நபிகள் நாயகம் சொன்னாங்க. நம்முடைய தேசத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், எதிரிகளிடத்துல ஒரு பிடி மண்ணை கொடுக்கக்கூடாது. அதை திரு நரேந்திர Modi அவர்கள் பின்பற்றுகிறார். தேசத்தின் மீது எவனாவது போர் தொடுத்தால் நீங்கள் எதிர்த்து ஜிஹாது செய்யுங்கள், அவனை வந்து ஒன்று கொல்லுங்க, அல்லது நீங்கள் கொல்லப்பட்டாலும் நீங்கள் புனித போராளியாக மாறி போவீர்கள். அதை தான் இன்றைக்கு நம்முடைய இராணுவம் செய்து கொண்டிருக்கு. இலக்கை நோக்கி எவன் தொட்டானோ அவன் கெட்டான். இலக்கை நோக்கி நாங்கள் வந்து அந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் தாக்குதல் தொடுக்கிறோம். அதை ஆதரிக்கிற பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதும் இன்னைக்கு நாங்க அடிச்சிருக்கிறோமா இல்லையா? இதுதான் நபிகள் நாயகத்தின் வழியாக இருக்கு. நபிகள் நாயகம் சொன்னாங்க, யாராக இருந்தாலும் ஒலா தஜ்ரிமன்னக்கும் சனஆனுலி கௌமின் அலா அல்லா தஅதிலு, உங்களுக்கு எதிரானவர்களாக இருந்தாலும் உங்கள் நீதி செலுத்துவதில் பிறழ்ந்து விடக்கூடாது, கரெக்டா நீதி செலுத்தணுன்றாங்க. அதைத்தான் இன்னைக்கு பாரத பிரதமர் சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி. இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்தல, அதனால் நான் அவர்களுக்கு வந்து அரசின் நலத்திட்டங்களை கொடுக்க மாட்டேன்னு ஒதுக்கலையே. கிறிஸ்தவர்கள் வாக்கு செலுத்தல, நான் உங்களுக்கு நலத்திட்டத்தை கொடுக்க மாட்டேன்னு ஒதுக்கலையே. நீ பாரதத்தின் பிள்ளையாக இருந்தால் நூத்தி நாற்பது கோடி மக்களின் சேவகன் நான் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இதுதானே நபிகள் நாயகம் சொன்ன வழி, அதை அவர் செய்து காட்டுகிறார். அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கிட்ட கட்டளை என்ன? அத்திவுல்லாஹு அத்திவுர் ரசூல உலில் அம்ரு மின்கும், நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்பட வேண்டும், உங்களின் அதிகாரத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கட்டுப்படுங்க. அப்ப நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவீங்க, நபிகள் நாயகத்தை போற்றுகிறோம் என்று சொல்லி நபிகள் நாயகத்துக்கு கட்டுப்படுவீங்க. மூன்றாவது அந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அந்த ஆட்சியாளருக்கு அந்த நாட்டின் பிரதமருக்கு கட்டுப்படுங்கள்னு சொன்னா அதை மட்டும் கட்டுப்பட மாட்டோம்னு சொல்லி நபிகள் நாயகத்தை போற்றுகிறேன்ற அந்த மேடையிலே நபிகள் நாயகத்திற்கு எதிராக செஞ்சா அப்ப இந்த முட்டா பயல்கள் முஸ்லீம்கள்னு சொல்லக்கூடிய தலைவர்களை திமுகவுக்கு அடிவருடிகளை நம்ம என்னன்னு பாக்குறது? கோவம் வருமோ வராதா? நாங்க என்ன சொல்றோம்னா, வா ஒரு ஸ்டேஜ் போடு, நபிகள் நாயகத்தின் வழிமுறையில இன்னைக்கு நல்லாட்சி செய்வது நரேந்திர Modi யா இல்ல நாசகர ஆட்சியை செய்கிற திரு ஸ்டாலின் அவர்களால் பேசுவோம். பேசுவதற்கு வாருங்கள்னு வராம இதுக்கு நீ கத்தி எடுத்துட்டு என்ன குத்த தான் வருவேன்னா வாடா பார்த்துக்குவோம். உயிர் ஒரு வாட்டி அது இறைவன் சொல்ற நாளைக்கு தான் போகும். நரேந்திர Modi அவர்களை நீ தவறா பேசினா நான் எதிர்ப்பேன், நாட்டிற்கு எதிராக ஒரு முஸ்லீம் பேசினா எதிர்ப்பேன். ஊடுருவல்காரர்கள் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்ல இருந்தும் இங்க வரக்கூடிய இஸ்லாமியருக்கு நீ வந்து குடியுரிமை வேணும்னு கேட்டேன்னா அது இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி அல்லது இந்திய தேசிய Congress சொல்லக்கூடியவனா இருந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன். ஏனென்றால் என் தேசத்தில் குடியுரிமை யாருக்கு என்றால் இந்த மண்ணில் பிறந்து இந்த பண்பாட்டை கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவனுக்கு தானே தவிர அந்நிய கலாச்சாரத்தை அந்நிய அடிமையாக இங்கே இருந்துகிட்டு போற்றக்கூடியவனுக்கோ அல்லது அந்நிய தேசத்தில் இருந்து நம் தேசத்துக்கு எதிர்ப்பு விளைவிக்கக்கூடியவனுக்கோ இடம் கிடையாதுன்னு சொன்னா இதுதான் உண்மையான தேசபக்தர்களின் குரல். அதை வேலூர் இப்ராஹிம் முன்மொழிகிறேன். நபிகள் நாயகத்தை போற்றுகிற ஒரு இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. நபிகள் நாயகத்தை மட்டுமல்ல, எல்லா மதத்தின் தலைவர்களையும் நாங்கள் போற்றுகிறோம், எல்லா மதத்தினரையும் சம அளவில் பார்க்கிறோம். பிரதமர் இந்து பக்தியில் அதிகமா இருக்காருன்னா அவர் இந்து நம்பிக்கையில வணங்கக்கூடிய அந்த வழிபாட்டுல உறுதியா இருக்கிறார். ஒரு இஸ்லாமியனா நான் இருக்கிறேன், நான் வந்து என்ன பிரதமர் மாதிரி குங்குமம் போட்டு இட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் கோயில்ல போய் கும்பிட்டுக்கிட்டா இருக்கிறேன். நான் வெள்ளிக்கிழமையான தொழுகைக்கு போறேன், ஐந்து வேளை நான் தொழுகை நடத்துறேன், ஹஜ் புனித யாத்திரை மேற்கொண்டு இருக்கிறேன், அதே மாதிரி என்னென்ன இஸ்லாமிய கடமைகள் இருக்கு முறையா செய்யறேன். இஸ்லாமிய நடவடிக்கைகளை இன்னும் சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்று என் கட்சிக்குள்ள உள்ள இஸ்லாமியர்களை ஒருங்கிணைத்து கிறிஸ்தவர்கள் அந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய பற்ற கர்த்தருடைய அந்த நம்பிக்கையை நம்ம இன்னும் சிறப்பாக கொண்டாடுவோம்னு கிறிஸ்துமஸ்ல இருந்து ரம்ஜான் பண்டிகைகள் வரைக்கும் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். எங்க குறைஞ்சு போயிட்டோம், எங்க நாங்க மாறி போயிட்டோம்? ஆக நாங்கள் எங்கள் அடையாளத்தோடு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறோம். அடையாளத்தை தொலைத்து விட்டு அண்ணல் நபிகள் நாயகத்தினுடைய அந்த கூற்றுக்கு மாறாக ஐயா ஸ்டாலினை புகழக்கூடிய நயவஞ்சகர்களாக ஜவாஹிருல்லாவும் நெல்லை முபாரக்கும் நவாஸ்கனி போன்றவர்களும் பேருக்கு முஸ்லீம் லீக்கு, மனிதநேய மக்கள் கட்சி, மாங்கா கட்சி, மண்ணாங்கட்டி கட்சின்னு வைத்துக்கொண்டு இன்றைக்கு சீரழிந்து விட்டார்கள் என்பதுதான் சமூகத்திற்கு தெரிகிறது. அதனால் தயவு செய்து இஸ்லாமிய மக்கள் சிந்தித்து பாருங்கள், செயல்படுங்கள் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் கோரிக்கையா வைக்கல. சக இஸ்லாமியனாக, சக இஸ்லாமிய சகோதரனாக நீங்களும் வளர்ச்சி பாதையில் வரணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
ஓகே சார், சார் அற்புதமாக சொன்னீங்க சார். சார் அடுத்ததாக பார்த்தோம்னா GST, அதாவது நாலு ஸ்லாப்லேருந்து ரெண்டு ஸ்லாப்புக்கு வந்து இப்போ அமலுக்கு வந்துருச்சு. வந்த உடனே இங்கே இருக்கக்கூடிய திமுக ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நம்ம தங்கம் தென்னரசுலாம் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் குறைச்சிங்கன்னா எங்களுக்கு வருவாயே இல்லாமல் போயிருமே அப்படின்ற மாதிரி வேற வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரே சார்.
மிகப்பெரிய தீபாவளி பரிசாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் GST வரி குறைப்பை நிகழ்த்தியிருக்கிறார். இன்னைக்கு ஏற்க மனம் இல்லாவிட்டாலும் வேறு வழி இல்லை. மிகப்பெரிய விலை குறைப்பு என்பதனால பல்லை கடித்து கொண்டு ஐயா ஸ்டாலின் வரைக்கும் அறிக்கை என்ன விடுறாருன்னா, வரி குறைப்பு எல்லாம் ஏற்படுதான், ஆனால் எங்களது மாநில அரசும் அதில் பாதி பர்சன்ட் தரோம் அப்படின்ற மாதிரி பேசுறாரே தவிர குறைப்பை அவரால் எதிர்க்க முடியல. அதிகபட்சமாக என்ன சொல்றாரு, எட்டு ஆண்டுகளாக ஏன் செய்யவில்லை என்ற கேள்வி எழுப்புகிறார். ஒரு தேசத்தின் முன்னேற்றத்திற்கு அடிப்படை கட்டமைப்புகளை சரி செய்து விட்டு தான் விலையை குறைக்கணும். அப்ப கட்டமைப்புகளே இல்லாம சும்மா நாங்க அதுல விலை குறைக்கிறோம் இதுல விலை குறைக்கிறோம்னு சொல்லி ஆஹ் நாங்க இலவசமா டிவி கொடுக்குறோம் அல்லது இலவசமா வந்து பஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அப்புறம் ஓசி பஸ்ன்னு கேவலப்படுத்துறது, அந்த வேலையெல்லாம் பாஜக செய்யாது. ப்ராப்பரா ஒரு கட்டமைப்பு, ஒரு நாட்டின் ஸ்திரத்தன்மையை உறுதியாக்கிவிட்டு பிறகு எதையெல்லாம் குறைக்க வேண்டும், மக்களுடைய பாரத்தை எப்படியெல்லாம் வந்து சரி செய்து அவர்களை வளர்ச்சி பாதையில கொண்டு வரணும்னு நினைப்பது அதை சாத்தியப்படுத்தியிருக்கிறது இன்றைக்கு GST வரி குறைப்பு. GST வரி குறைப்பை இன்றைக்கும் தவறாக பேசுகிற திமுக Congress ஒரு நான் புள்ளி விவரம் சொல்றேன். சாதாரணமாக பெண்கள் பயன்படுத்துகிற நாப்கின் இருக்குல்ல, அதுக்கு கூட Congress ஆட்சி காலத்துல பதிமூணு சதவீதம் வரி விதிச்சாங்க. வெக்கமா இல்லை இவங்க. இன்றைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் ஜீரோ தான், வரியே கிடையாதுங்க. ஏன்னா பெண்களின் அடிப்படை தேவைகளை அவர் எந்த நேரமும் அந்த தாய்மார்களாக சகோதரிகளாக நினைப்பதனால அதை ஒன்றுமே வரி இல்லாம ஆக்கிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டீ குடிக்கிறோம், காஃபி குடிக்கிறோம்ல, இதுக்கு இதே Congress ஆட்சியில முப்பது சதவீதம் வரி விதிச்சிருந்தாங்க. இன்றைக்கு அது எவ்வளவு சதவீதம்? வெறும் பதினெட்டு சதவீதம். அதே மாதிரி நீங்க பாருங்க, மக்கள் குடிக்கிற பால் விலையை பதினெட்டு சதவீதமா இருந்து ஐந்து சதவீதத்துக்கு குறைச்சிருக்கிறோம். மக்களுக்கு எதெல்லாம் உயிர் காக்கக்கூடிய மருந்து பொருட்கள் எல்லாமே பூஜ்ஜியம், ஜீரோ, எந்த வரியும் கிடையாது. ஏன்னா மக்கள் உயிர் காக்கப்பட வேண்டும், அந்த ஒரு திட்டத்தை இன்னைக்கு GST வரி குறைப்புல அறிவிச்சிருக்கு. அதே மாதிரி என்ன உணவுப் பொருட்கள் இருக்கிறதோ தொண்ணூத்தி ஒன்பது சதவீத உணவுப் பொருட்கள் அன்றாட மக்களுக்கு தேவையான, ஏழை பாழைகளுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு ஐந்து சதவீதத்துல குறைச்சு காட்டியிருக்குன்னா, இப்ப பதினெட்டு சதவீதம் இருந்தது, இருபத்தெட்டு சதவீதம் இருந்தது எல்லாம் வெறும் ஐந்து சதவீதம் ஆக்குனால எவ்வளவு ஏழைகள் பயனடைகிறாங்க. ரெண்டு லட்சம் கோடி இதுல வந்து மக்கள் பயனடைவார்கள் இன்றைக்கு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதை தாண்டி சிமெண்ட், ஒரு வீடு கட்டணும்னா எவ்வளவு பெரிய கஷ்டம். ஆனா சிமெண்ட்டுக்கு முப்பது சதவீதம் வரி செலுத்தியது மக்கள் வந்து Congress ஆட்சி காலத்துல. இன்றைக்கு சிமெண்ட்டுக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டு சதவீதம் தான் வரி. இந்த உண்மைகளை நாங்க வீடு வீடாக எடுத்துட்டு போறோம். அதே மாதிரி கடைக்காரர்கள்ட்ட போயிட்டு என்னவெல்லாம் மக்கள் பயனடைகிறாங்கன்றது அவங்கள்ட்ட பேட்டி கேட்கிறோம், மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம். ஸோ இது நல்ல விதமாக போகுது. GST வரி குறைப்பு என்பது இந்த தேசத்தின் வளர்ச்சிக்கு இன்னொரு மைல்கல்லாக திகழ்கிறது. குறிப்பா சொல்லணும்னா America ஐம்பது சதவீத வரி போட்ட பிறகு கூட அடிபணியாமல் நாங்கள் சொந்த நாட்டின் தயாரிப்புகளை பயன்படுத்த வேண்டும், சுதேச இயக்கத்தை மீண்டும் வலுப்படுத்த வேண்டும் என்று பாரத பிரதமர் பேசியிருக்கிறார். ஆத்ம நிர்பர் பாரத் என்று ஒரு அபியான், ஒரு திட்டத்தை முன்னெடுத்து ஒரு பிரச்சார இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. சொந்த நாட்டின் பொருட்களை நாம் அணிவோம், சொந்த நாட்டு பொருட்களை பயன்படுத்துவோம், சொந்த நாட்டு பொருட்களை அந்நிய நாட்டுக்கு நாம் ஏற்றுமதி செய்வோம். ஒரு காலத்தில் சீனாவிற்கும் America வுக்கும் அடிபணிந்ததாக இந்த பாரதத்தை Congress ஆட்சி காலத்தில் இருந்தது. சொல்லப்போனால் இங்க இருக்கக்கூடிய அந்த விலைவாசி ஏற்றத்தை தடுக்க முடியாமல் நம்முடைய நாட்டின் தங்கத்தை கொண்டு போய் அங்கு அடமானம் வைத்த அந்த மோசமான வரலாறுலாம் Congress ஆட்சி காலத்திலும் அவர்கள் ஆதரவளித்த நிலையிலும் பல ஆட்சிகள் அந்த மோசடியை செய்தது. இன்றைக்கு அந்த நிலைமை கிடையாது. அதே மாதிரி எதற்கெடுத்தாலும் America சொன்னால் அதை அடிபணிந்து விடுவோம் அப்படின்ற நிலை Congress ஆட்சியில் இருந்துச்சு. கடந்த காலத்தில் அதை நம்ம உடைச்சிருக்கிறோம். பொக்ரான்ல வந்து அணுகுண்டு வெடிக்கும் பொழுது Congress நம் மீது என்ன பொருளாதார தடைகளை விதித்தது. அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள், மாண்புமிகு பிரதமர், அவர் உறுதியாக முடிவெடுத்தார், நாங்கள் America வுடைய பொருளாதார தடைக்கு அஞ்ச மாட்டோம், சொந்த நாட்டில் கஞ்சி குடிச்சிட்டு கூட வாழுமே தவிர இது ஒரு அணு ஆயுத நாடு என்ற வல்லமையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் சொன்னார். பிறகு அதே America தான் வேறு வழி இல்லாமல் பொருளாதார தடையை நீக்கியது. இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், திரு நரேந்திர Modi அவர்கள் உறுதியாக இருக்கிறார், சொந்த நாட்டின் பொருட்களை நாங்கள் உற்பத்தி செய்து அதன் மூலம் உயர்வோமே தவிர America விற்கு ஒரு காலத்திலும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். America இறங்கி வரும், ஐம்பது சதவீத வரியை அதுவே தள்ளுபடி செய்யும். ஏனென்றால் ஒரு நேரம் வரப்போகிறது, America வும் பாரதத்தின் உதவிக்காக காத்திருக்க வேண்டிய காலம். அந்த காலத்தை திரு நரேந்திர Modi அவர்களுடைய நல்லாட்சியிலே உருவாக்க வேண்டும் என்று அவரும் பாடுபடுகிறார். அவரோடு இணைந்து நாங்களும் பாடுபடுகிறோம். அதனால் அதற்கு GST வரி குறைப்பு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. இதை நாட்டு மக்களிடத்துல கொண்டு போகிறோம். நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நாசகர ஆட்சி செய்கிற திமுக வேண்டுமானால் புரியாமல் நாடகம் ஆடலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இன்னும் ஆறு மாதத்தில் அவர்களையும் அடித்து ஒதுக்கி மக்களிடத்திலிருந்து அவர்களை வேற்றுமைப்படுத்திவிட்டு நல்லாட்சியை, ஊழல் இல்லாத ஒரு உண்மையான ஆட்சியை கொண்டு வருவதற்கு நாங்கள் முயன்று கொண்டிருக்கிறோம். மக்களுடைய ஆதரவு இருக்கும், நாங்கள் வெல்வோம்.
ஓகே, கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். அதாவது பாஜகவோட இப்போ அதிமு அதிமுக நல்லா கூட்டணி சம்மந்தம் நல்லா போயிட்டு இருக்கு சார். இப்போ பாஜகவோட இந்த தேர்தல் சமயமான விஷயங்கள் என்னென்ன முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க?
பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு குழுக்களை மாநில தலைமை அமைத்திருக்கிறது. பூத் கமிட்டிகளை வலுப்படுத்த வேண்டும். அங்குள்ள நிர்வாகிகளுக்கு அடிப்படை தேர்தல் ரீதியாக பிஎல்ஏ டூ அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தல் அதில் போய் எப்படி உட்கார்றது, வாக்காளர்களை எப்படி நம்ம பார்க்கிறது, போலி வாக்காளர்கள் போட்டால் என்னெல்லாம் செய்யறது, அதற்கான பயிற்சிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுகவுடைய ஆட்சியில அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை எதையெல்லாம் நிறைவேற்றவில்லை அதை மக்களிடத்துல கொண்டு போகணும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலையுமே ஒவ்வொரு திமுகவுடைய வெற்றி பெற்ற அந்த வேட்பாளர்கள் இன்றைக்கு எம்எல்ஏக்களாக இருக்கிறார்கள், எந்த மக்களுக்கும் நல்லது செய்யலை. அப்ப அதையெல்லாம் அந்தந்த சட்டமன்றத்துல வந்து புள்ளி விவரங்கள் எடுத்து திமுக வந்ததால் இங்கு எவ்வளவு பெரிய மோசமான சூழல் இருக்கிறதுன்னு அந்தந்த சட்டமன்றத்திலேயே பிரச்சாரம் செய்யணும். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திலும் மிகப்பெரிய அளவிற்கு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், திமுகவுடைய ஊழல், திமுகவுடைய அராஜகம், திமுகவுடைய கொள்ளையடிக்கும் புத்தி, திமுகவுடைய அடக்குமுறையை எதிர்த்து பெரிய ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் கட்டமைக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே சென்னையில எங்களுடைய மாநில தலைவர் திரு Nainar Nagendran முதல் தொகுதியில் ஆரம்பித்து வைக்கிறார். அந்த ஆர்ப்பாட்ட போராட்ட கட்டமைப்பில் எனக்கு மதுரை பெருங்கோட்டம் பொறுப்பு அமைத்திருக்கிறாங்க. மதுரை, ஏம், விருதுநகர், தேனி, திண்டுக்கல் இது போன்ற மாவட்டங்கள்ல உள்ள தொகுதிகளில் நாம் போய் அந்த திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் எவ்வளவு மோசமா சாலைகளை வச்சிருக்கிறாங்க, கழிவுநீர் சுத்தப்படுத்தாமல் வச்சிருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு எம்எல்ஏ சார்பில் கொடுத்த வாக்குறுதி எதெல்லாம் நிறைவேற்றாமல் இருக்குன்னு புள்ளி விவரங்களை எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு போவதற்கும் ஆர்ப்பாட்டங்களின் வாயிலாக அரசுக்கு உணர்த்துவதற்கும் அதற்கு என்னை பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்க. அந்த பணிகள் ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்களுக்கு இந்த திமுக ஆட்சி வெறும் வாயால் வடை சுட்டு இருக்கிறதே தவிர ஒரு நல்லது கூட செய்யலை என்பதை நாங்கள் மிகப்பெரிய அளவிற்கு மக்களிடத்துல கொண்டு போக போறோம். வாக்கு வங்கிங்கிற வாக்கு வங்கி என்கிற பெயரில் பாஜகவை பூச்சாண்டி காட்டக்கூடிய மோசடி திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் முன்வர வேண்டும் என்கிற பிரச்சாரத்தை மிக வலிமையாக பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை அணியின் மூலமாக கொண்டு செல்லவிருக்கிறோம். இப்படி எண்ணற்ற பணிகளை வரக்கூடிய ஆறு மாதத்திற்குள் நாங்கள் மிகப்பெரிய வேகத்தில் மக்களை நம்பி இறங்கி இருக்கிறோம். நிச்சயமாக தமிழக மக்களை பொறுத்தவரை நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் செவிமடுப்பார்கள். அதனால் தர்மம் வெல்லும், தாமரை வெல்லும்.
சார், அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதனோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.